ஹாய் நண்பர்களே, நம்ம சாணார்பலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கபடி போட்டி வந்து நடத்தினோம். அந்த கபடி போட்டி வந்து எப்படி ஸ்டார்டிங்லேருந்து நாங்கள் உருவாக்கணும், அதுக்கு என்னென்ன மக்கள் வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கிரவுண்டை ரெடி பண்ணுறதுக்கு ஜேசிபி எல்லாம் விட்டு பசங்க சூப்பராக சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாம் முற்புதராக கடந்த இந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணி கபடி போட்டி நடத்துறதுக்காகவே இந்த இடத்துல மண் கொட்டி எல்லா இடத்தையும் சுற்றிலும் ரெடி பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணாங்க. இங்கே பாருங்கள், எல்லா எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் விளையாடுறதுக்கு ஆப்போசிட்டில் சர்ச்செல்லாம் கூட இருந்துச்சு. இங்கே பாருங்கள் சர்ச், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷமாகவே இந்த சர்ச் இருக்குது. அதை தொடர்ந்து நம்ம மாப்பிள்ளை, மச்சான், மாமா எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக எல்லாருமே எல்லா விதத்துலேயும் ஹெல்ப் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை எடுத்து செஞ்சாங்க. இந்த மாதிரி வந்து கபடி போட்டி நடத்தலாம். அதாவது இந்த கபடி போட்டி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவில் நடத்தினோம். அதுக்கு தான் இத்தனை ஏற்பாடும் பண்ணி இந்த மாதிரி ஜேசிபி எல்லாம் விட்டு எல்லா பசங்களும் ஒன்று சேர்ந்து கடைசியாக இந்த பத்து வருஷம் கழித்து இந்த போட்டியை வந்து நாங்கள் நடத்துறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், சூப்பராக எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே வேறு தண்ணி டேங்க் கூட கொஞ்சம் பாழடைஞ்சு தான் இருக்குது, பரவாயில்ல, அதுலேருந்து தான் எல்லா தண்ணி கிடச்சி. இங்கே பாருங்கள், சீனியர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து புதிய அலைகள், அதாவது புதிய அலைகள் டீம் தான் எங்கள் பேர், எங்கள் டீம் பேர். அதில் வந்து நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணாமல் ரொம்ப நாள் இருந்தனால மறுபடி மறுபடி புதிய அலைகள் வந்து ரெடி பண்ணி அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணதான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கபடி போட்டி ஓகே பண்ணலாம் அப்படின்னு எல்லா மண்ணையும் நிறவிட்டு சூப்பராக வந்துட்டு நம்ம வடிவேலுங்கிற ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணார். இந்த மாதிரி வந்து செட்டு போட்டு தந்து அந்த செட்டு போடுறதுக்கு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பசங்கள்லாம் வந்து அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க செட்டு போடுறதுக்கு. அதுக்கான முன்னு முன் மாதிரியாக தான் வந்துட்டு அவர் வந்து இப்போ வந்து சாமி கும்பிட்டு செட்டை வந்து போடுறதுக்கு பாருங்கள் சாமி கும்பிட்டுட்ருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா வந்து சூப்பராக கொடுத்தாங்க கொடுத்தாங்க. அதை ப அதை தொடர்ந்து இந்த செட்டு போடுறக்கும் அதை வந்து எப்படி வந்து அமைக்கிறக்கும் எல்லோரும் ந நண்பர்கள் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இதில் வந்து இப்போ பாருங்கள், நம்ம சீனியர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன மாதிரியான சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்கன்னு நீங்கள் பார்க்குறீங்க. அதை தொடர்ந்து இங்கே பாருங்கள், செட்டு போட்டு முடிச்சோடனே சூப்பராக வந்துட்டு அந்த அன்னைக்கு நைட்டு எல்லாருமே வந்து இந்த மாதிரி பந்தல் ஸ்டேஜ் எல்லாம் போட்டு சூப்பராக வந்து அலங்கரித்து வச்சுருந்தோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செட்டு போட்டதுக்கப்புறம் சுற்றிலும் பேரிகேடு கட்டி அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மேட்டு வந்து பதிக்கிறதுக்காக மக்கள் கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது மேட்டு மேட்டு வந்து சொல்லியிருந்தோம். அந்த மேட் மேட்சுங்கிறனால மேட்டு கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து பசங்களாம் வந்து பதிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் ஒவ்வொன்றா. அதேமாதிரி அந்த பசங்களுக்கு நம்ம பசங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்க சூப்பராக. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை மேட்டெலாம் பதிச்சு முடிச்சோடனே நம்ம பசங்க என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள் மேட்டில் மேட் மேட்ச்சு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மேட்டெல்லாம் சூப்பராக வந்து வரைஞ்சி அதுக்கு வந்து நல்ல லைனெல்லாம் வரைஞ்சி கொடுத்துட்டு போனாங்க மேட்டு கொடுத்த பசங்க.
அதான் நீங்கள் பார்க்குறீங்க எல்லாமே சூப்பராக வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைட் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு நம்ம பசங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்து, அதேமாதிரி நம்ம பசங்களும் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பேர் இருந்து இந்த மேட்டை வந்து ரெடி பண்ணாங்க. அடிக்கிறதுக்கு மேட்டை அட்டாச் பண்ணுங்க. அதை தொடர்ந்து அதை முடிச்சுட்டு ஒரு சும்மா ஒரு வார்ம் அப் மாதிரி பசங்களாம் விளையாண்டு பார்த்தாங்க. மேட்டில் எப்படி விளையாடுறது அப்படின்னு ஒரு ஆர்வத்தை யாரும் ஆர்வம் இருக்கும் இல்லையா, அந்த ஆர்வத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க ஒவ்வொருத்தரும். இதில் விளையாண்டா எப்படி இருக்கும், ஏன்னா இது வரைக்கும் பசங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சில பசங்களாம் வந்து மேட்டில் விளையாண்டதில்ல, இருந்தாலும் அதில் ஒரு ஆர்வத்தோட விளையாடுறத நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அதை தொடர்ந்து குட்டி பசங்க பகலானோடனே வெடிஞ்சிருச்சு. அது பன்னெண்டு ஒரு மணிக்கு முடிஞ்சோடனே பகலானே குட்டி பசங்களாம் வந்து கூட மேட்டில் விளையாண்டாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. தான் குட்டி குட்டி பசங்கள்லாம் வந்து விளையாண்டு, அதே மாதிரி ஸ்டேஜில் பாருங்கள் எவ்வளோ பேரெல்லாம் வந்து உட்காந்து எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்காங்க. அதாவது மேட்ச், அதாவது இந்த அன்றைக்கி தான் மேட்ச் ஆரம்பிக்குது. ஸோ அதுக்காக வந்து எல்லோரும் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. அதை தொடர்ந்து யார் யார் அது அதை தொடர்ந்து வந்துட்டு ஓகே மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமா வந்து பார்த்திங்க அப்படின்னா தர் சாரி தர்பூசணி இல்லை பூசணி வெள்ளை பூசணி எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரி ஸ்பான்சர் செஞ்ச டிஷர்ட்டெல்லாம் வச்சு சூப்பராக வந்துட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கோம் எல்லோரும் சேர்ந்து. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பசங்கள்லாம் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சப்போர்ட்டில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அதை அதை தொடர்ந்து மாமா வந்து எல்லா வேலையும் வந்து இந்த சாமி கும்பிட்றதுக்கான ஏற்பாடு எல்லாமே பண்ணிவிட்டு எல்லா பசங்களும் வந்ததுக்கு அப்புறமா இந்த சாமி கும்பிட்ற வேலையை வந்து பண்ணாங்க. எல்லாத்துக்கும் வந்து சுற்றி போட்டு எல்லாமே இப்போ சூப்பராக இது பண்ணி இங்கே ஒரு குட்டீஸ் எல்லாம் கூட இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்ம ஜெய்சிகா ஸ்ரீ கூட இருக்காங்க, VincihaSri, ஜெய்சிகா ஸ்ரீ கூட இருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி பசங்கள்லாம் எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த சாமி கும்பிட்ற நில நிகழ்ச்சியில் மாமா இப்போ ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு. கிட்டத்தட்ட இந்த போட்டியை நடத்துறதுக்கு என்ன சொல்கிறது, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. இதில் சீனியர் ஜூனியர்லேருந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா இது கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து இந்த போட்டி நடைபெறுது இல்லைங்களா, அதனால் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. இது ஒரு புதுசாக இருந்துச்சு குட்டி பசங்களுக்கு. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு இப்படி ஒரு போட்டி நடக்கிறதா தெரியப்படுத்துனதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த குட்டி பசங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு போட்டி நடத்துகிறதே தெரியாது இல்லைங்களா. அதனால் பெ பெரியவர்கள் சீனியர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு போட்டி நடத்தலாம்னு சொல்லி பண்ணது தான். அதை தொடர்ந்து நீங்கள் பார்க்குறீங்க எத்தனை குட்டீஸ் பாருங்கள், எத்தனை பசங்க. இன்னும் இதில் இருக்கிற பாதி பசங்களை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்னும் ஊருப்பட்ட பசங்க இருக்காங்க. எல்லாருமே சப்போர்ட்டுக்கு வந்தாங்க. இதில் இருக்கிறவங்க போக இன்னும் நிறைய பசங்கள் சப்போர்ட் வந்தாங்க. அதேமாதிரி ஊர் மக்களும் ஓரளவுக்கு சப்போர்ட் வந்தாங்க. எந்த ப்ராப்ளமும் இல்லாத போட்டி வந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாமா வந்து சாமி கும்பிட்டு எல்லாமே பண்ணார் முன்னுதாரணமாக. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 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 விளையாட்டு போட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாரியம்மன் பண்டிகை முன்னிட்டு வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. இதுக்கு அடுத்த ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா மாரியம்மன் பண்டிகை வந்துட்டு ஊரில் வச்சுருந்தாங்க. அதுக்காக வேண்டி சரி ஓகே இப்போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி மாரியம்மன் பண்டிகைக்கு முன்னாடி தான் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், குட்டி தம்பி சூப்பராக வந்து நம்ம மாப்பிள்ளை டிஷர்ட் போட்டு சூப்பராக இதுதான் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க நம்ம நண்பர்கள். அதை தான் இப்போ பார்த்தீங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேப்டன், அதாவது நம்ம புதிய அலைகள் கேப்டன், அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேப்டனாக இருந்த நம்ம மாப்பிள்ளை வந்துட்டு எல்லா பக்கம் சுற்றி நீங்கள் தான் போடணும் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையை வந்து எல்லாமே அறுத்து போட சொல்லிட்டாங்க. ஸோ உங்கள்லேருந்து ஆரம்பிக்கட்டும், மறுபடியும் புதிய அலைகள் மீண்டு எழட்டும் அப்படின்னு சொல்லி புதுசாக. ஸோ அதை தான் எங்கள் பாருங்க, ஊர் மணியக்காரரெல்லாம் கூட வந்திருந்தாங்க, அண்ணா வந்திருந்தார். ஸோ அவரையும் நீங்கள் பார்க்கலாம். அதை தொடர்ந்து எல்லாருமே வந்து டிஷர்ட் அடித்தாங்க. எல்லாம் ஒரே மாதிரி டிஷர்ட் போட்டிருக்காங்க. அப்புறம் பசங்க சூப்பராக வந்து மேட்ச் அன்றைக்கி எல்லோரும் ஒரே மாதிரி டிஷர்ட் எல்லாம் வந்துட்டு போட்டு சூப்பராக கலக்குனாங்க. அவங்கவுங்க எல்லா பசங்களும் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது டிஷர்ட் அடித்து சூப்பராக அதையும் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. பார்த்தா ஒரே யூனிக்காக இருக்கணும். அதுக்கப்புறம் மேட்ச் ஆரம்பிச்சது. அப்புறங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு பசங்கள்லாம் வந்து உள்ளே இறங்கிட்டு இருக்காங்க. மேட்டு மேட்ச்சு. சில பசங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக சப்போர்ட் பண்ணி எல்லா பசங்களுமே ஆடினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து ஆரம்பிக்கிறத தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டு டீமும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ரெண்டு டீமும் உள்ளே இறங்குறத பாருங்க. சில நம்ம பசங்களை சில பேர் புதுசாக இருக்கிறனால சில பேர் வந்து ஷூ போட்டு ஆடினாங்க, சில பேர் ஷூ இல்லாமல் ஆடினாங்க. அதுவும் பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. இன்னும் வர போகிற இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரெண்டு மேட்சுக்கும் நடக்கிறதுக்கு முன்னாடி இன்ட்ரோ கொடுத்தாங்க. அதாவது நம்ம சீனியர் கபடி பிளேயர் இருப்பாங்க இல்லைங்களா, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள வச்சு மொதல் மேட்சை வந்து இன்ட்ரோ கொடுத்து அவங்கள வச்சு மேட்ச் நடத்துனாங்க. அதை தொடர்ந்து அம்பையர்ஸ் நமக்கு நல்லா சப்போர்ட் இருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஆறுமுகம் அண்ட் தேவராஜன் எல்லாருமே சூப்பராக வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பழைய பிளேயரை வச்சு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்து ஃபஸ்ட்டு மேட்சை வந்து ஆரம்பித்தாங்க. புதிய அலைகள் டீமு, என்கேசி டீமு எல்லாமே எல்லா பிளேயரும் இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதிய அலைகள் டீமு உள்ளே இறங்குது பாருங்கள், பச்சை கலரில் டிஷர்ட் போட்டு. இது வந்து team A, team B, sorry team B team B and team A D ரெண்டு டீம் வச்சுருந்தாங்க. அது சூப்பராக வந்து விளையாடுறதுக்கெல்லாம் உள்ளே போயிட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி புதிய அலைகள் டீமும் புதுசாக நாங்கள் அப்போ தான் நான் தான் சொன்னேன்ல, சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் கடைசி ஒரு மாதத்தில் வந்து ரெடி ஆகி பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இறங்குனாங்க. அதை தொடர்ந்து தான் ஒரு டீம் வந்து இறங்குனாங்க, புதிய அலைகள் டீமு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரோ சீனியர் பிளேயர்ஸை வச்சு அவங்களும் இன்ட்ரோ பண்ணி சூப்பராக வந்து சீனியர்ஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, ஒரு புதுசாகவும் இருந்துச்சு நம்ம ஜூனியர் பசங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி போட்டி நடத்துறது இதுதான் நாங்கள் வந்து பதினஞ்சு வருஷம் கழித்து, கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதை கழித்து நடத்துகிறனால இந்த போட்டி வந்துட்டு மிக சிறப்பாக நடத்தணுன்ட்டு ஒவ்வொருத்தரும் நமக்கு சப்போர்ட் பண்ணி சீனியர் ஜூனியர் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஊரில் இருக்கிற நண்பர்கள், வெளியூர்லேருந்து வந்த நண்பர்கள் எல்லாருமே சப்போர்ட்டிவ் பண்ணாங்க. நம்ம மாமா, மச்சான், அண்ணன், தம்பி எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து team B, team A. Team ஏவில் பாருங்கள், இவங்க வந்து நம்ம கேப்டன் எல்லா பசங்களும் வந்துட்டு இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. பார்த்தீங்க அப்படின்னா இவங்களும் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க.
நம்ம புதிய அலைகள் டீம், அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டீம் இது. மறுபடியும் அவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு ஜூனியர் பசங்களை மட்டும் ஆட் பண்ணி மறுபடியும் டீமை ரெடி பண்ணி இப்போ மறுபடியும் நம்ம களத்துக்குள்ளே இறக்கி விட்ருக்கோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நமக்கு சப்போர்ட்டிவாக கிட்டத்தட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைட் ஒரு பத்து மணி இருக்கும், பத்து பதினோரு மணி இருக்கும் மேட்ச் நடக்கும்போது. அந்த டைம்லேயும் இவ்வளோ மக்கள் இவ்வளோ பசங்கள்லாம் சப்போர்ட் பண்ணி உட்காந்து இது பண்ணாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக பசங்கள்லாம் வந்துட்டு சப்போர்ட் பண்ணி டீம் சி டீமும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்க எல்லாருமே ஆர்வமாக போட்டியில் நல்லா கலந்துக்கிட்டாங்க. இது வந்து ரெண்டாவது மேட்ச்சு நம்ம டீம் பிக்கு. ஸோ சூப்பராக வந்து எல்லாருமே ஆர்கனைஸ் பண்ணி விளையாண்டாங்க. ஒவ்வொரு சின்ன பையன் முதல் கொண்டு பெரிய பசங்க வரைக்கும் பழைய இதில் இதில் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற பசங்களை விட பழைய ஆட்கள், அதாவது புதிய அலைகள் ஆட்களெல்லாம் சேர்ந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி விளையாண்ட ஆட்களெல்லாம் சேர்ந்து நல்லா ஆர்வமாக போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அதுதான் பெரிய விஷயம். அதுக்கு ரொம்ப அவங்கள எல்லாத்தையும் பாராட்டணும். அதே மாதிரி ஜூனியர் பசங்களுக்கு இது ஒரு எடுத்து எடுத்துக்காட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக நம்ம மாமா, எல்லா ஊர் கொத்துக்காரரு எல்லாருமே வந்துட்டு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. பழைய கொத்துக்காரரு, மறுபடியும் நண்பர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து பண்ணுறது இதுதான் வந்துட்டு மேட் மேட்ச்சு புதுசு, ஃபஸ்ட்டு முறையாக நம்ம நடத்துகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாப்பிள்ளை அந்த மேட்ச் முடிஞ்சோடனே ஒரு மேன் ஆஃப் the match வாங்கினார். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், புதிய அலைகள் கபடி குழு, நம்ம டீம் பேர் சேலூர் சானார்பாளையம். அதை தொடர்ந்து நம்ம கப்பு தான் உங்களுக்கு தெரியும், ஏழு அடி, ஆறு அடி, அஞ்சு அடி, நாலு அடி இந்த இந்த கேட்டகரியில் கப் வந்து நம்ம வாங்கி வச்சுருந்தாங்க. அதை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதை தொடர்ந்து வந்து நாலாவது ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புதிய அலைகள் ஏ டீம் வந்து நாலாவது ப்ரைஸ் வாங்கினாங்க, ஒரு ரெண்டு மூணு மேட்ச் ஜெயிச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு கரட்டூர் அணியினர் வாங்கியிருந்தாங்க, சரிங்களா. அதை தொடர்ந்து நல்லா பாருங்கள், புதிய அலைகள் டீம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சிலம்பரசன் அப்படிங்கிறவர் வந்து நமக்கு வந்து கோப்பையை வந்து கொடுத்தாரு, நாலாவது ப்ரைஸு. சூப்பராக வந்துட்டு பசங்கள்லாம் வாங்கி என்ஜாய் பண்ணாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய அலைகள் டீமை தொடர்ந்து வரிசையாக அதுக்கு அடுத்தது வந்து மூன்றாம் பரிசு பார்த்தீங்க அப்படின்னா கரட்டூர் புண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு கரட்டூர் பசங்க வந்துட்டு அந்த ப்ரைஸை வாங்கிட்டு போனாங்க. இங்கே பாருங்கள், அதில் எல்லாருமே வந்து சூப்பராக விளையாண்டாங்க. யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது. எல்லா மேட்சுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைடாக இல்லாமல் ஒன்று ரெண்டு மேட்ச்சை தவிர நடந்த ஒரு முப்பது முப்பது மேட்சுக்கு பக்கமாக நடந்திருக்கும். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு தவுட்டுப்பாளையம் டீமு, அவங்க வந்து சூப்பராக வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. ஸோ பார்க்க எல்லா மேட்சுமே வந்து டஃப்பாக தான் இருந்துச்சு. ஒன்று ரெண்டு மேட்ச் தவிர எல்லா மேட்சுமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு தகுந்தாப்புல ஆர்கனைஸ் பண்ணி நம்ம சுரேஷ் அவர்கள் வந்து சூப்பராக மேட்சை போட்டிருந்தார். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மணப்பாறை அணியினர் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணி சூப்பராக இது பண்ணாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிரபண்ணா அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்குறாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து கொடுத்தாங்க.
சூப்பராக இருந்துச்சு எல்லாமே பார்க்க. ஸோ ஃபைனலாக புதிய அலைகள் கிட்டத்தட்ட எல்லா மேட்சும் நடத்தி முடிச்சு சூப்பராக எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் வந்து ப்ரைஸ் எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் அந்தந்த டீம் அங்கங்கே அவங்கவுங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிற சீன் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் முடியும் போது மணி மூணுங்க. மூணு மணிக்கு இவ்வளோ மக்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணி இது பண்ணார். இவர் வந்து ஒரு சீனியர் பிளேயரு, நான் நாலாவது ப்ரைஸ் வாங்கி வச்சுக்கிட்டாரு. நம்ம ஒரு குட்டி பிளேயர் அடுத்த ஜென்ரேஷனுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரைஸ் எல்லாம் நடந்து முடிஞ்சு எல்லா மேட்சும் முடிஞ்சு அடுத்த நாள் காலையில் ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் குழு வந்து அமைச்சு சூப்பராக மேட்ச் நடத்துனதை பற்றியும் நிறை குறைகள் எல்லாம் பற்றியும் மடுத்து மறுபடியும் அடுத்து என்ன பண்ண வேணும் அப்படிங்கிறத பற்றியும் சூப்பராக வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்ணோம், எப்படியெல்லாம் பண்ணோம், சூப்பராக பண்ணுறதுக்கு அடுத்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மீட்டிங் வச்சோம். அதோட புதிய அலைகள் டீம் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகிட்டு இருக்காங்க.